அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மனிதர்கள் பின்பற்றப்பட வேண்டிய ஒழுக்கங்கள் 8 என ஆசாரக்கோவைங்கிற இலக்கியம் சொல்லும். 8 வகையான ஒழுக்கங்களை ஒவ்வொரு மனிதனும் பின்பற்ற வேண்டும். என்னது? நன்றியோடு இருத்தல், பொறையுடைமை, இன்சொல் சொல்லுதல், எல்லா உயிருக்கும் துன்பம் செய்யாமல் இருக்கிறது, கல்வி கற்றல், உலக வழக்கறிந்து நடத்தல், அறிவுடைமை, நல்லறிவு, ஞானம், ஒழுக்கமுடையவர்களோடு பழகுதல், நட்பு பாராட்டுதல். இந்த 8 விஷயங்கள் வேணும். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தோடு நட்டல், எட்டும் சொல்லிய ஆசாரமித்து. நன்றியோடு இருக்கிறது, பொறையுடைமையா இருக்கிறது, எல்லோரிடம் இன்சொல் சொல்றது, எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாம இருக்கிறது, நல்ல கல்வியோடு உலக வழக்கம் அறிந்து ஒப்புரவு அறிந்து வாழ்தல், அறிவுடையவர்களாக இருத்தல், நல்லவர்களோடு நட்பு பாராட்டுதல். இந்த 8 பழக்கங்களோடு நாமும் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.